Ayyanar Thunai சீரியல்ல இந்த Natesan ஓட டார்ச்சர் தாங்க முடியாம Nila வீட்டை விட்டு வெளியில வந்து நின்னுகிட்டு இருக்கிறாங்க. நம்ம Pallavan உம் Chozhan உம் பைக்ல வரும்பொழுது என்ன இங்க நின்னுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல கரண்ட் இல்ல அப்படின்னு Nila சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா கரண்டும் வந்துருது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா என்னெல்லாம் செஞ்சாரு அப்படிங்கிறதையும் Nila சொல்லிடுறாங்க இல்லையா. இப்ப நேரா Chozhan வந்து அவங்க அப்பாவை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாப்புல. ஆனா அவரு பெருசா கண்டுக்காம பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிறாரு. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நேரா Nila மறுபடியும் தன்னோட அண்ணிக்கு போன் பண்ணி இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சர்டிபிகேட் கிடைச்சா வேலை கிடைச்சிரும், வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் நான் ஹாஸ்டல் போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் என்னாச்சு, எதுக்காக நீ ஹாஸ்டல் போற, அங்க ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் தெரியாது, நான் அதை அதுக்கப்புறம் சொல்றேன், ஏன்னா இப்ப சொன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும், அதனால நீங்க எப்படியாச்சும் எனக்கு சர்டிபிகேட்டை மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப Nila வோட அன்னிக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை, இங்க குழப்பமா இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம Cheran Chozhan ஐ கூப்பிட்டு, ஏன்டா நீ மாட்டுக்கு இப்படி பொய்ய சொல்லி வச்சிருக்கிற, இப்ப Nila மறுபடியும் வந்து என்கிட்ட வேலை கேட்டா நான் என்ன சொல்றது, நான் வந்து ஆர்கிடெக்டே இல்லைன்னு சொல்றதா, இல்ல வேலை வாங்கி தர முடியாதுன்னு சொல்றதா, இல்ல நீ பொய் சொன்னேன்னு சொல்றதா, என்னத்த சொல்றது அப்படின்னு சொல்ல நம்ம Chozhan ஏதாச்சும் சொல்லி சமாளின அப்படிங்கறத மட்டும் சொல்றாப்புல. அங்க நம்ம Pandian Pallavan உக்கும் தெரிஞ்சிருது இவன் பொய் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் வேற என்னடா பொய் சொல்லி வச்சிருக்கியோன்னு தெரியலையே, இது மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா பெரிய பிரச்சனையே வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த Chozhan இதை பத்தி எல்லாம் பெருசா கவலைப்படுற மாதிரி தெரியவே இல்லை. இங்க Nila வோட அண்ணி வந்து பாத்தீங்கன்னா Nila வோட மாமியார், அதாவது Nila வோட அம்மா கிட்ட நடந்ததை எல்லாமே சொல்லிடுறாங்க. அவங்களும் அவங்க வீட்டுக்காரரு மகன் கிட்ட சொல்லி பாக்குறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா கோவப்படுறாங்க. Nila வை பத்தி இங்க பேசவே கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்றாங்க. சோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.